ஓம் சாய்ராம். எல்லாரும் சுகமாக சாயப்பாண்ட கருணையால் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு நம்பிக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நடந்த சாயப்பா ஏற்படுத்திய ஒரு அற்புதத்தை கூற போகிறேன். உண்மையும்படி இந்த அற்புதம் பல வழிகளில் பயணித்து ஒரு இடத்துல சேரும். ஆகவே இந்த அற்புதத்தை தயவு செய்து கவனமாக கவனியுங்கோ. இந்த அற்புதத்தில் முதலாவது பாட்டு என்னென்னு சொன்னால், இப்போ ரெண்டு நாளைக்கு முதல் நான் சாயப்பாண்ட மிராக்கிள் கோபுரம் டிவியில் சொல்லுறது. அதில் எபிசோட் இருநூற்றி எழுபத்தஞ்சில் நான்காவது மிராக்கிள். அந்த மிராக்கிளில் ஒரு பெண்மணி சாயப்பாண்ட பக்த தனது மகள் டாக்டராக வேண்டும் என்றும் அதற்கான ஒரு திக்குறியா தனக்கு வடையோட பாயாசம் வடை பாயாச உணவு வேணும் என்றும் அது கோயிலில் கிடைச்சு பாபா திக்குறிய காட்டினு சொல்லி அந்த அற்புதம் அழகாக நீண்டு கொண்டு போகுது. அந்த நேரத்தில் நான் இந்த அற்புதத்தை என்னுடைய வேலைத்தளத்தில் இருந்து தான் கேட்டேன். அந்த நேரம் எனக்கு ஒரு சின்ன பிரேக் இருந்தது. அந்த நேரத்தில் இந்த அற்புதத்தை கேட்டேன். அந்த நேரத்தில் இந்த மனசுல நான் சொல்லிக்கொண்டேன், ஓ பாபா, எனக்கு நீண்ட நாள் ஒரு பிரார்த்தனை இருக்குது. அந்த பிரார்த்தனை இந்த வாழ்க்கையை தீர்மானிக்க போற ஒரு பிரார்த்தனை. அது உண்மையாலுமே நடக்குமெண்டா பாபா, எனக்கு இந்த கிழமைக்குள்ள வடை பாயாசத்தோட சாப்பாடு தருவியா? இப்படி மட்டும்தான் நான் ஒரு ஒரு கணம், அதாவது ஒரு டென் செகண்ட் நினைச்சிருப்பேன் என்று வச்சுக்கொள்ளுங்கோவன். டென் செகண்ட் நினைச்சிருப்பேன். சரி, நினைச்சிட்டு நான் உடனே சொல்றேன், சீச்சி, நானே ஆஸ்திரேலியாவிலே இருக்கிறேன், தனியே இருக்கிறேன், எங்கட சொந்தக்காரர் யாருக்கும் கல்யாண வீடோ ஒரு வைபவங்களோ அடுத்த கிழமை இல்லை, நானோ வெளி வெளி இடத்துல போய் கடையில போய் சாப்பிட போறதும் இல்லை. அப்ப என்னண்டு எனக்கு வடை பாயாசத்தோட சாப்பாடு வரும், அதுக்கு சான்ஸே இல்லையே என்று நான் இந்த மனசுல யோசிச்சுட்டு, பாபா சாரி சாரி, நான் இப்படி கேட்கக்கூடாது, ஞானிகளை சோதிக்க கூடாதுன்னு நீ சச்சரிதத்துல சொல்லியிருக்கிறதானே பாபா, ஸோ அதனால நான் கேட்டது தப்பு தான் பாபா, சாரி சாரி என்று சொல்லிட்டு நான் மீண்டும் அந்த கா அற்புதங்களை தொடர்ந்து கேட்டு முடித்தேன். இது பார்ட் ஒன், இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. பார்ட் டூ சொல்ல போறேன். பார்ட் டூவில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, இப்ப நேற்று உண்மையும்படி நான் என்னுடைய வேலைத்தளத்துக்கு பைசிக்கிளில் தான் போறேன் நான். அப்ப உண்மையும்படி போகேக்கில் தான் நான் இந்த கொஞ்சம் கற்கள் மேடு பள்ளமான இடங்களுக்குள்ளால பயணிக்கிறது வழமை. அப்ப நான் போய் சைக்கிளை வேலை இடத்துல விட்டுட்டேன். பேருந்து பின்னேரம் எடுக்க சைக்கிள் நல்லா தான் இருந்தது. சைக்கிள் ஓடிக்கொண்டு பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் போனான். அதுவும் இது பெடஸ்ட்ரியன் பாத்தால தான் நான் போனேன். பெடஸ்ட்ரியன் பார்த்தேன்னா இங்கே கொங்குரிட் போட்டிருக்கும், அதால தான் போனான். அதுவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரைட் பண்ணுறது தான், சரியா? அதில் நான் போனேன். போய் நான் அங்கே நின்று ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்று ட்ரெயின் எடுத்து அந்த ட்ரெயின்ல இருந்து ரங்கி பேருந்து உருட்டி கொண்டு வந்து நான் அந்த பைசிக்கிள் விழுற இடத்துல விட்டுட்டு நான் ஜிம்முக்கு போனேன். சரியோ? இவ்வளவு நேரம் இந்த சைக்கிளில் காற்று வடிவாக இருந்தது. நான் அதை உருட்டி கொண்டு வரைக்கும் நல்லா நான் அவதானிச்சேன். சரியா? நான் ஜிம்முக்கு ஒரு மணித்தியால ஜிம், நான் ஜிம்முக்கு போட்டு வாரேன். வந்தால் இந்த சைக்கிளில் காற்று இல்லை. நான் அப்போ யோசிக்கிறேன், என்னென்ன சைக்கிளில் காத்திலாம் போகும்? சரி, யாராவது குத்தினாங்கன்னு சொன்னால் இங்கே சிசிடிவி கேமரா இருக்குது ரயில்வே ஸ்டேஷனில், அப்படி குத்துற மாட்டேன். அதுவும் பகல் நேரம், பின்னேரம் அஞ்சு மணிக்கு அப்படி யாராவது போய் குத்த போகிறதும் இல்லை. சரி, ஏதாவது கலட்டி அதுலேருந்து லீக் ஆயிருக்கான்னு சொன்னால் அப்படியும் இல்லை. சரி என்றுட்டு நான் அதிலேயே சைக்கிளை லாக் பண்ணி போட்டேன். என் வீட்டை எடுத்துட்டு வரக்கூடாதானே, வீட்டை எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னால் திரும்பி நான் பஞ்சர் கடைக்கு போகக்கா திரும்ப வீட்டை இருந்து அதை காவி கொண்டு போவேன். ஸோ அதனால நான் அங்கே விட்டுட்டு நடந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் நான் வார வழியெல்லாம் இந்த மனசுல ஒன்றே ஒன்று தான் சொன்னது, இது என்னவோ ஒரு சம்திங், இது என்னவோ ஒரு சம்திங். நீங்கள் பல இடங்கள்ல இந்த சபா இந்த பக்தர்கள் சொல்லிக்க அகத்தூண்டல் ஏற்பட்டது, ஆள் மனதில் ஒன்று எனக்கு சொன்னது, இப்படியெல்லாம் நீங்க கேட்டுப்பட்டிருப்பீங்க. நான் அந்த நேரத்துல அதை நான் மனசுல யோசிப்பேன், அது என்னண்டு மனசுல கணக்க கணக்க சிந்தனைகள் ஒவ்வொரு கணமும் மாறிக்கொண்டே இருக்கும். இதுல என்னண்டு கண்டுபிடிக்கிறது, இது பாபா தான் கதைக்கிற, இது பாபா தான் உணர்த்துறன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, என்னன்னு இந்த டிவோட்டிஸ் எல்லாம் சொல்லின என்று நான் உண்மையாலுமே சத்தியமா நினைச்ச காலங்கள் இருக்குது. இன்றைக்கு எனக்கு அதை உணர்த்தினார். எப்படின்னு சொன்னா, நான் வரைக்கும் இந்த மனம் சொல்லுது, இல்ல எனக்கு பஞ்சர் ஆகுதுண்டா இது ஏதோ பாபா செய்யற என்றுட்டு நான் மனசுக்கு யோசிக்கிறேன். இப்படித்தான் எப்படின்னு சொன்னா, எனக்கு இன்றைக்கு ஏதோ ஆக்சிடென்ட்டோ ஏதோ நடக்க வேணும், ஆனா பாபா பஞ்சராக்கி எந்த சைக்கிள் அங்க விட சொல்லி என்ன நடந்து கவனமா வீட்டுக்கு போக சொல்லுறார் போல என்று நான் இப்படித்தான் இந்த மனம் சொன்னது. சரி சொல்லியாச்சா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். சரி எப்படியோ நான் அடுத்த நாள் விடிய, நான் இன்றைக்கு விடிய, அதாவது நேற்று இது நடந்தது, இன்றைக்கு விடிய நான் என்ன செய்கிறேன், வேலைக்கு போகணும். அப்போ நான் விடிய நடந்தே ட்ரெயினுக்கு போய் ட்ரெயின்ல இருந்து வேலை இடத்துக்கு போகிறேன். போட்டு எனக்கு வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு பஞ்சர் கடை இருக்கு. ஆனால் அது பின்னேரம் மூன்று மணிக்கு பஞ்சர் கடை மூடிடும். அப்போ நான் என்ன செய்கிறேன், இன்றைக்கு வேலை இடத்துக்கு போகிறேன். அப்போ இன்றைக்கு அங்கள்கிட்ட சொல்ல வேலை கா எங்களோட லீடர்கிட்ட சொல்கிறேன், இப்படி மேடம் நான் இன்றைக்கு கொஞ்சம் ஏர்லியாக போகிறேன், எனக்கு ஒரு பர்சனல் ரீசன் சொல்லிட்டு நான் சரியாக ஒரு ஒன்று முப்பத்தஞ்சுக்கு அங்கே வேலை இடத்துலேருந்து கிளம்புறேன். கிளம்புற நேரத்தில் எனக்கு ஒரு கோல் வருது. யார்கிட்ட இருந்து கோல் வருது? என் மாமிகிட்ட இருந்து கோல் வருது. மாமி கோல் பண்ணி சொன்னா, நிரோஷ் இன்றைக்கு ஒருக்கா எங்கட விட்ட சாப்பிடவா? அப்ப நான் கேட்டேன், ஏன் என்ன விஷயம் என்றா, இன்றைக்கு தாத்தாண்ட அனிவர்சரி, டெத் அனிவர்சரி, நீ வா வந்திருக்க சாப்பிடு. நான் சொன்னேன், இல்லை மாமி நான் பஞ்சரொட்ட போறேன் இல்லோ, பஞ்சரொட்டி போட்டு தான் நான் வர வேணும், அதோட நீ நான் உங்களோட வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னா திரும்பி நான் ப இல்லை இல்லை நீ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எல்லாம் எடுக்க தேவையில்லை, உங்களோட மாமா உன்னை வந்து எங்க நிற்கிறான்னு சொல்ல அவர் உன்னை ஏற்றிட்டு வருவார். அப்ப நான் சொன்னேன், சரி போருங்க, நான் இப்பே தான் பஞ்சர் ஓட்டுற கடைக்கு போக போறேன், அங்க கொண்டு போய் பஞ்சர் ஒட்டி போட்டு கொண்டு வந்து திரும்பி ரயில்வே ஸ்டேஷன்ல பார்க்கல விட்டுட்டு தான் நான் வருவேன். அதெல்லாம் பிரச்சனை இல்லை நீ ரோசண்டு. அப்ப நான் பாபாட்ட சொல்றேன், பாபா உள்ளதே எனக்கு காசு கொஞ்சம் தட்டுப்பாடா இருக்குது பாபா, இப்ப நான் பஞ்சர் கடைக்கு போனா அவர் கட்டாயம் டயரும் டியூப்பும் மாத்த சொல்லுவார் பாபா, நான் என்ன செய்ய போறேனோ தெரியாது பாபா, நீ தான் என்ன கவனமா பார்த்து கொள்ளணும். அதே போல இந்த பஞ்சர் கடைக்கு போனா அவங்க சொல்லுவாங்க, நீங்க சைக்கிளை விட்டுட்டு போங்க, நாளைக்கு வந்துடுங்க என்று தான் இந்த ஆஸ்திரேலியால பெரும்பாலான கடையில சொல்லுவாங்க. ஏனென்றா தாங்கள் பிஸியா இருக்கிறோம். அப்ப நான் சொல்றேன், ஐயோ நாளைக்குமா, நாளைக்குண்டா இந்த நாளைக்கும் விடிய வேலை குழம்பி வேலைக்கு ட்ரெயின் பிடிச்சில்லா போகணும் பாபா, ப்ளீஸ் பாபா எனக்கு நீங்க தான் உதவி செய்யணும் சாயப்பா ப்ளீஸ் என்று சொல்லி நான் என்ன செய்தேன்னு தெரியுமோ, நான் என்னுடைய வால்பேப்பர் ஃபோனில் பாபாண்ட ஃபோ படம் தான் வச்சிருக்கிறேன் இந்த ஃபோனில். உடனே அதை திறந்துட்டு ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயமும் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜே ஜே சாய் என்று சொல்லியும் மற்றது பாபாண்ட ஸ்லோகங்கள் சிலவற்றையும் சொல்லி, பாபா தயவு செய்து பாபா எங்கூட வா, எங்கூட வந்து நீயே இந்த சைக்கிளை உடனடியாக திருத்தி தா, நான் கொண்டு வந்து விட்டுட்டு மாமி வீட்டை போறேன் சரியோ. இவ்வளவு தான் நான் இந்த மனசுல சொன்னது. நான் பார்த்து அங்க போறேன் சைக்கிள் கடைக்கு. சைக்கிள் கடையில் இருக்கிறவர் தானா இந்த வாசலுக்கு வந்து எந்த சைக்கிளை எடுத்து கொண்டு போய் அங்க படாருன்னு போட்டு அந்த சைக்கிள் எல்லாத்தையும் திருத்தி போட்டு எனக்கு காசு சொன்னேன். நான் எதிர்பார்த்ததோ கிட்டத்தட்ட அதிக அளவு பணம், அதுல அரைவாசியை விட குறைஞ்ச பணம் தான் அவர் சொன்னார். அப்ப நான் கேட்டேன், ஏன் நீங்கள் இவ்வளவு சொல்றீங்கன்னு. சீ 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 பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நான் டயர் மாத்தின காசு எல்லாம் நான் எடுக்கல, நான் வெறும் டயருக்கான காசு மட்டும்தான் எடுத்துறேன். இப்படி எல்லாம் இந்த ஆஸ்திரேலியால நடக்குமா பாருங்கோ. நீங்கள் யாராவது ஆஸ்திரேலியால பக்தர்கள் கேட்டுக்கொண்டிருந்தா யோசிங்கோ, இப்படி எங்கேயாவது கடை சொல்லுவாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் பணம் என்று தான் ஓடும் பாருங்கோ இந்த ஆஸ்திரேலியாவில். ஆனா இந்த ஆஸ்திரேலியாவில் எனக்கு பணம் இல்லாம பாருங்கோ அதை திருத்தி தந்தவர் சரியோ, அது ஒரு பக்கம் இருக்கு. சரி, பஞ்சரும் எப்படி திருத்தினா தெரியுமா, டக்கு டக்குன்னு அஞ்சு நிமிஷத்துல பஞ்சர் ஒட்டியாச்சு, புது டயர் மாத்தியாச்சு, பக்கிள் எடுத்தாச்சு, பிரேக் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அஞ்சு நிமிஷத்துல தந்தாச்சு. போ சரி, காசு பே பண்ணியாச்சா, அஞ்சு நிமிஷத்துல எடுத்துக்கொண்டு வந்து பக்கத்துல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல பாக்கில் விட்டுட்டு கால் பண்றேன். இப்படி மாமி நான் வந்துட்டேன், மாமாவை அனுப்புங்க.
சரி என்றுட்டு நான் அதில் உட்கார்ந்துருக்கிறேன். மாமா ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷத்துல தண்டை காரில் வந்து என்னை ஏற்றி கொண்டு போனேன். இது வரைக்கும் எந்த மனதில் நான் பாபாவோட போட்ட டீல் மறந்து போச்சு. ஏன்னா நான் அது டீலா போடல. ஏன்னா நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், வடை பாயசத்தோட சாப்பாடு வேணுமென்றது. நான் அப்படி கேட்க மாட்டேன் பாபா, சாரி சாரி மன்னிச்சு கொள்ளுங்க, நான் இப்படி உங்களை எல்லாம் டெஸ்ட் பண்றேன்னு நானா மன்னிப்பு கேட்டேன். ஆகவே எனக்கு அது மறந்து போச்சு. சரியா? இங்க பார்த்தா அந்த வீட்டுக்கு போனா அட கடவுளே, ஆறோ ஏழு கறியோட சாப்பாடு. சரியோ? அது மட்டும் இல்ல, இறுதியா பாயாசமும் உளுந்து வடையும். அதுவும் உளுந்து வடையத்தின நாலு உளுந்து வடையும் ஒரு ச ஒரு கப் நிரம்ப பாயாசமும். எப்படி இருக்கும்? நான் அதை குடிக்கேக்கல, பாயாசத்தை குடிக்கேக்க தான் பாருங்கோ எனக்கு ஞாபகம் வந்தது. ஆண்டவரே சாயப்பா, ஒரு பத்து செகண்ட் உன்னோட ஒரு டீல் போட்டேன் நான். அந்த டீலை பேந்து வேண்டாம் வேண்டாம்னு நான் இல்லையென்று சொன்னேன். ஆனா நீ பாபா நிரோஸ், நான் உண்ட விருப்பத்தை எல்லாம் நிறைவு செய்வேன் நிரோஸ். ஏன் நிரோஸ் நீ கவலைப்படுற? நான் இல்லோ இருக்கிறேன் உடைய அப்பா என்று எனக்கு அப்படியே எனக்கு வருடி அணைச்ச மாதிரி இருந்தது பாருங்கோ. நான் அந்த அந்த என்ன பாயாசத்தை குடிக்க குடிக்க என் மனசுல ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், எந்த தெய்வம் சாய் எனக்கு பாயாசம் தார, அதை நான் குடிக்கிறேன். எந்த தெய்வம் எனக்கு சொல்லுது, ராசா நீ கவலைப்படாத, உனக்கு எல்லாத்தையும் நான் தக்க நேரத்துல செய்து தருவேன் என்று. இப்படி இன்றைக்கு பாபா எனக்கு அற்புதத்தை நிகழ்த்தினார். சரி, அதோட விட்டாரா? நான் அந்த பாயசத்தை குடிச்சு கொண்டிருக்கிறேன். பக்கத்தில் இருந்த இந்த சித்தி அந்த மாமாட்ட கேட்கிறா, இன்றைக்கு நான் சிவா விஷ்ணு கோயிலுக்கு போனான், அங்க இன்றைக்கு ஏதோ புதிய விசேஷமா. இது என்னடா விசேஷம்? சரி என்றுட்டு நான் அவர் உடனே அவர் என்ன செய்தாருன்னா, சிவா விஷ்ணு கோயில்ல ஒரு புத்தகம் கொடுக்கிறது, இந்த வருஷம் என்னென்ன ப ப்ரோக்ராம். அதில் போய் பார்த்தா இன்றைக்கு பிரதோஷ விரதம், பிரதோஷ விரத அபிஷேகம், அதே போல விஷ்ணுவுக்கு சிறந்த நன்னாள், விஷ்ணுவுக்கு அபிஷேக நன்னாள் என்று ஏதோ மூன்று விதம் விதமான பூஜைகள் இன்றைக்கு அங்க நடக்குது. அதெல்லாம் எனக்கு ஏன் சொல்ல வேணும்? எனக்கு என்ன காரணத்துக்கு சொல்லணும்? சரி, அது மட்டுமா? இன்றைக்கு என்ன நாள்? வியாழக்கிழமை, ஆட்ட நாள், சாயப்பண்ண நாள். ஏன் நான் வியாழக்கிழமை சாயப்பண்ண நாள் என்று ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன் தெரியுமா? நான் பாபா விட்ட கும்பிட தொடங்கிக்கே நான் பாபாட்ட ஒரு பெரிய ஒரு வேண்டுகோள் விட்டேன். நான், பாபா எனக்கு என்னதான் நடந்தாலும் வியாழக்கிழமை நடந்தா அது நீதான் செய்கிறது என்றது அர்த்தம் என்று நான் ஒரு அந்த காலத்தில், அதாவது இப்ப பல காலம் இப்ப பாபா கும்பிட அந்த காலத்திலிருந்து நான் எனக்கு சொல்ல, வியாழக்கிழமை அது நல்லது நடந்தாலோ தீயது நடந்தாலோ நான் யோசிக்கிறது அது பாபா செய்கிறார் எந்த நன்மைக்கு தான் என்று. பாருங்கோ, இன்றைக்கு இந்த அதிசயம் இப்ப நடந்திருக்கு, பாபாண்ட நன்னால நடந்திருக்குது. ஆகவே இதுல நான் இன்னும் உங்களுக்கு நான் சொல்ல வரணுண்டா, உண்மைக்கு சொல்றேன், பாபாவுக்கு முன்னுக்கு நீங்க விளக்கு கொளுத்தி பாபாவுக்கு முன்னுக்கு இருந்து மணிக்கணக்கா கும்பிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதுக்காக கும்பிட்றாக்களை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நானும் ஒவ்வொரு நாளும் சச்சரிதம் வாசிக்கிறேன் நான் தான், ஒவ்வொரு நாளும் பாபாண்ட ஸ்லோகங்கள் சொல்றேன் நான் தான், ஒவ்வொரு நாளும் ஸ்தவன மஞ்சரி வாசிக்கிறேன் நான் தான். நான் அதை தப்புன்னு சொல்லல. சில பேர் இந்த நாள்ல எத்தனையோ பேருக்கு பிள்ளைகள வே படிப்புக்கான வேலைப்பளு இருக்கும், வீட்டில பிரச்சனை இருக்கும், வீட்டில யாராவது நோயாடி இருந்தால் அதை அப்பவே எல்லாம் யோசிப்பேன், ஐயோ நான் பாபாவை கும்பிடையிலே பாபா எனக்கு உதவி செய்வார். பயப்படவே பயப்படாதீங்கோ. ஒரு கணம் கண்ணை மூடி பாபா எனக்கு இது வேணும், பாபா எனக்கு செய்து தாரீங்களா பாபா என்று அன்போடையும் உரிமையோடையும் கேளுங்கோ, நம்பிக்கையோட அதுக்கு கேளுங்கோ, பாபா உங்களுக்கு செய்து தருவார். இதுதான் சத்தியம். இன்றைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிச்சயமா நான் என்ன பாபாட்ட கேட்டேனா எப்ப அது எனக்கு நிறைவேறியது என்று சொல்லி நான் வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். இன்றைக்கு அது என்ன நான் கேட்டேனான் என்று நான் அதை சொல்லல, அதை நான் இன்னொரு வீடியோவா அந்த என்னென்ன நடந்ததுன்னு சொல்லி அதை நான் போடுவேன். அது இன்னும் அதை நிறைவேறையில, ஆனால் நிறைவேற்றி தருவார் என்று எனக்கு ஆயிரம் மடங்கு நம்பிக்கையை இன்றையா இந்த அற்புதத்தின் மூலம் வடை பாயாசம் தந்து விருந்து தந்த அற்புதத்தின் மூலம் எனக்கு நிரூபிச்சு ஒரு திக்குறிய காட்டியிருக்கிறார். நான் அதுக்கு முதல் பாபாவுக்கு நன்றி. மற்றது இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சாயி பக்தர்கள் அனைவருக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். உங்களோட வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனை வந்தாலும் பாபாவை நம்பி சந்தோஷமா நிம்மதியா பாபா இருக்கிறார் எனக்கு என்ன பயம் என்று இருங்கோ, வாழ்க்கை அற்புதமா மாறும் என்று சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். வெகு சீக்கிரத்துல இன்னொரு அற்புதத்தோட உங்களை சந்திப்பேன் என்று நம்பிக்கொண்டு நான் இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ ஜோகி ராஜ பரபிரம்மானந்த ஸ்ரீ சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய். ஓம் சாய்ராம்.